அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மோனோ அமோனியம் பாஸ்பேட்னு சொல்லக்கூடிய எம்ஏபி உரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். எம்ஏபி உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இந்த உரத்தை நம்ம பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தலாம், வேர்வழி மற்றும் இலைவழி மூலமாக இந்த எம்ஏபி உரத்தை ஒவ்வொரு பயிருக்கும் நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இது உங்கள் LKG Vivasayi. நம்ம LKG Vivasayi சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது போன்ற யூஸ்ஃபுல்லான விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG Vivasayi சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. எம்ஏபி அதாவது மோனோ அமோனியம் பாஸ்பேட் உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கும்போது இதில் 12% நைட்ரஜனும் 61% பாஸ்பரஸ் சத்து இருக்குது. அதாவது தலை சத்து 12%, மணி சத்து 61% இருக்குது. நாம் பயன்படுத்துகிற மற்ற உரங்களை விட எம்ஏபி உரத்தில் தான் அதிக அளவு பாஸ்பரஸ் சத்து இருக்குது. மற்ற எல்லா உரத்துலையுமே பாஸ்பரஸ் சத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பொதுவாக சொல்லணும்னா டிஏபி உரத்தை விட எம்ஏபி உரத்தில் தான் அதிக அளவு பாஸ்பரஸ் சத்து இருக்குது. டிஏபி உரத்தில் 46% தான் பாஸ்பரஸ் சத்து இருக்குது. அதுவே நம்ம எம்ஏபி உரத்தில் 61% பாஸ்பரஸ் சத்து இருக்குது. நம்ம பயிர்களில் மணி சத்து அதாவது பாஸ்பரஸ் சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா அதை நம்ம எப்படிலாம் கண்டுபிடிக்கலாம்னா, பயிர்களில் இலைகளில் உள்ள பச்சையம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இலைகளில் ஓரத்தில் சிவப்பு நிறமாக மாறிடும். இது மாதிரி இலைகளில் ஓரத்தில் சிவப்பு நிறமாக மாறிடுச்சுன்னா அந்த பயிரில் பாஸ்பரஸ் சத்து ரொம்பவே கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். பாஸ்பரஸ் சத்து பயிர்களில் கம்மியாக இருந்துச்சுன்னா அது பயிர்களை எப்படிலாம் பாதிக்கும்னு பார்க்கும்போது, பூ பயிர்களாக இருந்துச்சுன்னா மல்லிப்பூ, முல்லைப்பூ போன்ற பயிர்களில் பூ பூக்கும் பருவத்தை தாமதப்படுத்தும். இதுவே காய்கறி பயிர்களில் இந்த பாஸ்பரஸ் சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா பயிர்களில் அதிகளவு கிளைகள் ஓடாது. பயிர்களில் அதிகளவு புதிய கிளைகள் உருவாகலாட்டினா அதிகளவு பூ பிஞ்சு உருவாகாது. இதனால் நமக்கு மகசூல் இழப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிகளவு கரும்பு, மக்காச்சோளம் போன்ற பயிர்களில் பாஸ்பரஸ் சத்து குறைபாடு ரொம்பவே அதிகமாக இருக்கும். கரும்பு, மக்காச்சோளம் போன்ற பயிர்களில் பாஸ்பரஸ் சத்து குறைபாடு அதிகமாக இருந்துச்சுன்னா பயிர்களோட வளர்ச்சி சரியாக இருக்காது. அதே மாதிரி பயிர்களோட தண்டு வளர்ச்சியும் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். தண்டு நல்லா ஊக்கமாக வராது. இந்த எம்ஏபி உரத்தில் 12% நைட்ரஜனும் 61% பாஸ்பரஸ் சத்தும் இருக்குது. எம்ஏபியில் உள்ள 12% நைட்ரஜன் சத்து பயிர்களை நல்லா வளர செய்யும். அதே மாதிரி பயிர்களை நல்லா பசுமையாக வச்சுக்கும். எம்ஏபியில் உள்ள 61% பாஸ்பரஸ் சத்து பயிர்களில் அதிகளவு வேர் வளர்ச்சியை உருவாக்கும். அதே மாதிரி பயிர்களில் தண்டு வளர்ச்சியை நல்லா ஊக்கப்படுத்தி கொடுக்கும். பயிர்களில் புதிய தூர்க்கிளைகளை உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி பயிர்களில் அதிகளவு பக்க கிளைகளை உருவாக்கி கொடுக்கும். பயிர்களில் செல் வளர்ச்சிக்கு அதிகமாக பயன்படும். பயிர்களில் எம்ஏபி உரத்தை நம்ம எப்போ பயன்படுத்தலாம்னா ஆரம்ப காலத்துலேருந்து பயிர் பூ பூக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே இந்த எம்ஏபி உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். இதுவே பயிர்களில் இலைவழி மூலியமாக கொடுக்கணும்னா, அதாவது ஸ்ப்ரே பண்ணுற மூலியமாக பயிர்களில் பாஸ்பரஸ் சத்து கொடுக்கணும்னா நாம் பயிர் நடவு செஞ்சு 30 நாளைக்கு மேலே இந்த எம்ஏபி உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். அதாவது பயிர் நடவு செஞ்சு 30 நாளைக்கு மேலேயும் அது பூ பூக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த எம்ஏபி உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். நாம் 10 நாள் இடைவெளியில் இந்த எம்ஏபி உரத்தை நம்ம தொடர்ந்து கூட நம்ம பயன்படுத்தலாம். இந்த எம்ஏபி உரம் 100% வாட்டர் சால்பிள், அதாவது 100% தண்ணியில் நல்லாவே கரையும். எம்ஏபி உரத்தை பயிர்களுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தலாம்னா 10 லிட்டர் தண்ணிக்கு 50 கிராம் வரைக்கும் இந்த எம்ஏபி உரத்தை நம்ம பயன்படுத்தலாம். 10 லிட்டர் தண்ணிக்கு 50 கிராம் வரைக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போதே ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த எம்ஏபி உரம் அரை கிலோ வாங்கினாலே நம்ம 1 ஏக்கர் வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். எம்ஏபி உரத்தோட விலைன்னு பார்க்கும்போது ஒரு கிலோ வந்து 250 ரூபாயிலேருந்து 300 ரூபா வரைக்கும் வரும். ஒரு ஏக்கருக்குன்னா நம்ம அரை கிலோ வாங்கினாலே போதும். அரை கிலோ வந்து அதிகபட்சமாக 150 ரூபா வரைக்கும் வரும். நம்ம பயிர்களில் பாஸ்பரஸ் சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த எம்ஏபி உரத்தை நம்ம இலைவழி மூலியமாக கூட நம்ம கொடுக்கலாம். ரிசல்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குது. பயிரும் அதே மாதிரி உடனே எடுத்துக்கும். இந்த எம்ஏபி உரத்தை அனைத்து விதமான பயிர்களுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். அதாவது பூ பயிர், காய்கறி பயிர், கரும்பு, நெல், வாழை இது போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்குமே இந்த எம்ஏபி உரத்தை நம்ம தொடர்ந்து நம்ம பயன்படுத்தலாம். எம்ஏபி உரத்தை ஆரம்ப காலத்துலேருந்து பயிர் பூ பூக்கிற முன்னாடி வரைக்குமே அனைத்து விதமான பயிர்களுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த வீடியோவில் எம்ஏபி உரத்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.